ஆம்பளைங்க எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்களா என்னங்க நீங்க ஒரு மாதிரி சத்தம்லாம் மாத்தி நல்ல சிரிப்பு உங்களுக்கு இந்த காட்டில் தனியாக போர் அடிக்கல எப்பாவது கொஞ்சம் ஊருக்கெல்லாம் வாங்க நம்ம மூணாருக்கெல்லாம் போய் ரூம்லாம் எடுத்துட்டு ஜாலியாக இருந்துட்டு வந்துடலாம் எனக்கு ஊர்ல இருந்து காட்டுக்குள்ள வர்றவங்க யாரை பார்த்தாலும் பயம் சே அப்படிலாம் சொல்லாதீங்க நம்ம சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் ம் பார்க்கலாம் உங்க சிரிப்ப பார்க்கும்போது எனக்கு ஒரு சினிமா ஆர்டிஸ்ட் யாரு மியாமல் கோவா அது யாரு அவங்க ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் உண்மைய சொல்லணும்னா அவ்வளவு அழகா இருக்கீங்க காத்து தீஷ் கொஞ்சம் இரு நான் இப்ப வந்துடுறேன் என்னடா இது நான் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது செஞ்சு தரேன் இந்த காட்டுக்குள்ள ஓடிட்டே இருந்தீங்கல்ல ரொம்ப டயர்டா இருந்துரு அதெல்லாம் ஒண்ணு பிரச்சனை இல்ல நீங்க போய் குளிச்சிட்டு வாங்க இன்னைக்கு பங்களாக்கெல்லாம் எல்லாம் போக வேண்டாம் ரொம்ப இருட்டிடுச்சுல வழி தெரியாது நாளைக்கு காலையில போய்க்கலாம் ஆமா ஆமா நல்லா இருட்டு இந்த காட்டுக்குள்ள நீங்களா எப்படிதான் வாழ்றீங்களோ இங்க பழகிருச்சு இப்ப இருட்டுதான் இஷ்டம் இருட்டுதான் இஷ்டமா இது ஒரு வித்தியாசமான வாழ்க்கையா இருக்கு

ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் ஆணையும் கிடைக்குமா எதுக்கு ஒரு பொண்ணு தனியா வாழ்ற வீடு இல்லையா இதுக்கு தாழ்பால் போடுறான் தான் இல்ல எனக்கு நிம்மதியாவே இருக்காது சத்தேஷ் இப்ப நீ போறியா தாப்பால் அப்புறமா பாத்துக்கலாம் Oh, my

பரவாயில்ல விடு ஆனா நீ சரியில்லையே தனியா இருக்கிற ஒரு பொண்ணு மேல கை வைக்கலாமா அப்ப நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா நான் ரொம்ப மோசமானவன் ஆனா முதல்ல நீ அப்படி சொல்லலையே இல்ல நான் உங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக உண்மை சொல்லணும்னா எனக்கு உங்களை பார்த்ததுல இருந்து கண்ட்ரோலே போயிடுச்சு இந்த மாதிரி நீங்க எவ்வளவு பேரை பார்த்திருப்பீங்க பார்த்திருக்கேன் அப்புறம் ஆனா உங்களை மாதிரி ஒரு ஆளை முதல் தடவை நீங்க கொஞ்சம் மனசு வச்சா எனக்கு பிடிக்கலனா நான் இத பத்தி கவலைப்பட மாட்டேன் காலை புடிச்சு அழுதுடுவேன் ஹலோ இந்த சிரிப்பு இந்த சிரிப்புல தான் நான் விழுந்துட்டேன் எத்தனை பொண்ணுங்களோட ருசி பாத்துるீங்க அப்படி கேட்டா ஒரு நாலஞ்சு பலாத்காரம் பண்ணியா ஏ அப்படி இல்லல சத்தியமா இல்ல பலாத்காரம் பண்ணி காரிய முடிச்சிட்டு அவங்கள குழி தோண்டி பொதைச்சிட்டீங்களா சதீஷ் அப்படி பண்றதுல தப்பு தானே சதீஷ்கு கதை கேட்க பிடிக்குமா பிடிக்குமாவா கேட்க மட்டும் இல்லை தேவைன்னா கதை எழுத கூட தெரியும் எனக்கு ஆ